நமக்கு தர்மசாஸ்திரத்தில் ஏற்படும் பல சந்தேகங்கள் மற்றும் அன்றாட வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விதிகள், அதில் நிலவி வரும் சந்தேகங்களுக்கு தெளிவான பதிலை நமக்கு தர பிரம்மஸ்ரீ டாக்டர் KV Seshadrinatha சாஸ்திரிகள், முன்னாள் முதல்வர், சென்னை சமஸ்கிருத கல்லூரி அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்களுடன் தர்மசாஸ்திரத்தில் விளக்கம் மற்றும் பல சந்தேகங்களை நிவர்த்தி செய்து வகையில் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இந்த தர்மசாஸ்திரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த தர்மசாஸ்திரத்தினுடைய நோக்கம், அதனுடைய பயன்பாடு என்னங்கிறத சொல்லும்.
எல்லோருக்கும் எனது நமஸ்காரம். தர்மசாஸ்திரம் என்கிற சொல்லுக்கு அறவழியில் இருக்கிற வாழ்க்கைக்கு தேவையான நல்லுரைகளுடைய தொகுப்பு தர்மசாஸ்திரம். அதற்கு மூலம் வேதம். வேத கருத்துக்கள் தான் வாழ்க்கைக்கு உகந்த முறையில் ரிஷிகளால் சந்தர்ப்பத்தை ஒட்டி ஒவ்வொரு மனிதனுடைய மனோநிலையும் புரிஞ்சுக்கிண்டு அவளுக்கு தகுந்தபடி எல்லோருமே முன்னேறத்துக்கு தகுந்தபடி சில நல்லுரைகளை கொடுத்துருக்கா. அதுக்கு பேர் தான் தர்மசாஸ்திரம். பிறவி பயனை அடையணும். அடையிறது நம்முடைய உடல் உள்ளம், அது ரெண்டு நாள் தான் அடையணும். அந்த உடலுக்கும் உள்ளத்துக்கும் தூய்மை ஏற்படுத்தக்கூடியதான விஷயங்கள் தான் தர்மசாஸ்திரத்தில் முதன்மையில் இருக்கு. உதாரணமாக கண்ணை சிமிட்டுறோம், மூச்சு விடுறோம், உள்ள ஆகாரம் போனோடனே நம்முடைய உடல் ஏங்கின்னு இருக்கு, இந்த சரீரத்தை பிராணம் தரிச்சுன்னு இருக்கு, மனசில் சின்ன எண்ணங்கள் உதிக்கிறது, இத்தனையும் நம்முடைய முயற்சியின்றி நடக்கிறது. இப்படி கூட சொல்லலாம், முயற்சி அதுக்கு உண்டு, ஆனால் நமக்கு அதீனமாக அந்த முயற்சி இல்லை, நாம் பேச இருந்தாலும் நடக்கிறது. அதுபோல் மனசில் சில பூர்வ ஜென்ம வாசனையினால ஏற்கனவே ஒட்டின்னு இருக்கிற நம்முடைய முன்னேற்றத்துக்கு இடையூறு பண்ணக்கூடியதான சில அழுக்குகள், தவறான சிந்தனைகள், இதெல்லாம் ஒட்டின்னு இருக்கிறத அழிக்கணும்னா அது தர்மசாஸ்திரத்தினால்தான் மட்டும் முடியும். வேதமும் வேதம் சொல்லி இருக்கிற வழியிலையும் நாம் செயல்படுற போது சரீரத்துக்கும் மனசுக்கும் ஒரு சுத்தியை உண்டு பண்ணுறதுங்கிறது தான் தர்மசாஸ்திரத்தினுடைய பரம லட்சியம்.
மனிதனாக பிறந்தவனுக்கு அத்தனை பேருக்குமே அதில் இந்த நாடு அந்த நாடுங்கிற பேதம் இல்லாமலேயே அத்தனை பேருக்கும் பயன்படக்கூடியதான ஒரு தொகுப்பு தான் அந்த தர்மசாஸ்திரம். அது நேற்றுக்கு இன்னைக்கு நாளைக்கு என்கிற காலப்பாகுபாடில் அது வித்தியாசம் வராது. ஏன்னா மனிதனுடைய பிறவியில உடல் உறுப்புகளோட மனசோட சேர்ந்து இருக்கக்கூடியவன் நேற்றுக்கு பிறந்தவன் இன்னைக்கும் இருக்கான், இன்னைக்கு பிறந்தவன் நாளைக்கும் இருக்கான். மனசுங்கிறது எல்லாருக்கும் கடைசியில் இருக்கிறதுனால அதை சுத்தம் பண்ண வேண்டிய தருணம் வரும்போது அதுக்கு நம்பிக்கையான சுத்தம் பண்ற இடம் இந்த தர்மசாஸ்திரத்தினுடைய நடைமுறை ஒன்று தான். அதுக்கு இன்னொரு வழி, ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழின்னு தேடினா இது வரைக்கும் கிடைக்கல. விஞ்ஞானத்தினாலே மனசுத்தி பண்றது முடியாதுங்கிற அளவுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு நாளைக்கு முடியறதோ முடியாதோ தெரியாது. அதனால் தர்மசாஸ்திரங்கிறது பிறந்த அத்தனை பேருக்கும், மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்குமே தன்னுடைய ஜீவிதத்தை வாழ்க்கையை அழகாக அமைச்சு கண்டு சந்தோஷமாக இருந்து கண்டு கடைசியில் ஆத்ம லாபத்தை அடைஞ்சு மோட்ச பிராப்தி வரைக்கும் கொண்டு வந்து விடுறதுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டியதான ஒரு தகுதி அந்த தர்மசாஸ்திரத்தினுடைய நடைமுறைகள். அதனால் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடியது ஒன்று தான் அது.
இந்த தர்மசாஸ்திரம் யாரால் தொகுக்கப்பட்டது இல்லை கொடுக்கப்பட்டது?
வேதம் சத்தியமான வாக்கு. அது ஆகாசத்திலேருந்து சப்த ரூபமாக இருக்கிறத முன்னோர்களில் புத்தி விகாதம் இருக்கக்கூடிய ரிஷிகள் அத்தனை பேரும் தன்னுடைய புத்தி சாமர்த்தியத்தினால ஆகாசத்தில் இருக்கிற சப்தத்தை இழுத்து அதை வெளியிட்டிருக்கா. அந்த வேதம்தான் நம்முடைய கலாச்சாரத்துக்கே அடிப்படை. அந்த வேதம் நிலைச்சிருந்தா நம்ம கலாச்சாரம் நிலைக்கும். அது மூலம். அது நழுவி கொடுத்துனா கலாச்சாரம் நஷ்டமாயிடும். மரத்தினுடைய வேறு கெட்டு போச்சுன்னா எத்தனை புஷ்பம் இருந்தாலும் பலம் இருந்தாலும் எல்லாமே வாடி போகிற மாதிரி வேதம் அழிஞ்சு விட்டா எல்லாம் அழியும். அதனால என்ன பண்ணினார், வேதத்தில் இருக்கக்கூடிய இதை வச்சுக்கொண்டு பல ரிஷிகள், நூற்றுக்கணக்கான ரிஷிகள் நம்முடைய வாழ்க்கை நடைமுறையை அழகாக கொண்டு வரதுக்காக தனித்தனி புஸ்தகங்கள் எழுதியிருக்கா, ஸ்மிருதிகள் நிறைய எழுதியிருக்கா. எல்லாரும் ஒரே குறிக்கோள். ஆனால் எழுதுறதுல காலதேச வர்த்தமானத்தை வச்சுக்கிண்டு சில முன்னாடி குறைச்சும் நீட்டியும் எழுதியிருக்கா. அதில் அதெல்லாம் இதுக்காக நடைமுறைப்படுத்தியும் ஆகணும். ரொம்ப கடினமாக இருந்தால் நடைமுறைப்படுத்தாமல் போனாலும் தப்பு, ரொம்ப எளிசா இருந்தால் நடைமுறைப்படுத்தி தேவையில்லாத வந்தாலும் தப்புங்கிறதுனால காலதேச வர்த்தமானத்தை புரிஞ்சுக்கிண்டு ஒவ்வொரு மனுஷனுடைய அதிகாரமும் புத்தியும் அவனுடைய செயல்பாடும் அவனுடைய தரத்தையும் புரிஞ்சுக்கிண்டு அவாவாளுக்கு தகுந்தபடி எல்லாருமே முன்னேறணுங்கிற எண்ணத்தில் பல தரப்பட்ட தர்மங்களை நிறைய வீசியிருக்கா, நிறைய பேர் எழுதியிருக்கா. அது எல்லாத்தினுடைய ஒரு தொகுப்பு தர்மசாஸ்திரம்னு பேர். பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ புஸ்தகங்கள் அந்த குழந்தைகளுக்கு எழுதுறா. கணக்குன்னு எழுத்தா எத்தனை பேர் எழுதியிருக்கா கணக்கு. ஆனால் அதில் கணக்கினுடைய மெயின் என்ன, அதுக்கு ஒன்றும் கெடுதல் இருக்காது, வழிகள் தான் கெடுதல் இருக்கும், சொல்லிக் கொடுக்குறதுல மாறுதல் இருக்கும். அது மாதிரி சித்தாந்தத்திலேயோ கொள்கையிலேயோ மாறுதல் இல்லாமல், வேதத்துக்கு விருத்தம் இல்லாமல், ஜனங்களுடைய க்ஷேமத்தை குறிக்கோளாக வச்சிருந்து அவளால் எதை நடைமுறைப்படுத்த முடியுமோ அதையும் மட்டும் சொல்லி அப்படி ஒரு தொகுப்பு பல ரிஷிகள் பண்ணியிருக்கா. அதனால் அது வந்து கலெக்ஷன் ஒர்க்கே தவிர ஒருத்தனுடைய இது இல்லை. மகான்களுடைய நிறைய பேர் ரிஷிகள் பண்ணியிருக்கா. எல்லாத்தையும் நாம் வாங்கிண்டு காலதேச வர்த்தமானத்தை புரிஞ்சுக்கிண்டு மீமாம்சா நியாயத்தை வச்சு அவளுடைய வார்த்தைக்கு ஒரு அர்த்தத்தை நிர்ணயம் பண்ணி அதுக்கப்புறம் நாம் அதை கடைபிடிக்கணும். அதனால் எல்லாருமா எழுதின புஸ்தகம் தான் அது. அது வந்து ஸ்மிருதின்னு பேர் இதுக்கு. ஸ்மரணம் பண்ணி எழுதுறது. ஸ்மிருத்வா வேதத்திலேருந்து அது எல்லாத்தையும் மனசில் தெரிஞ்சுக்கிட்டு ஸ்மரணம் பண்ணி எடுத்ததுனால அது ஸ்மிருதின்னு பேர். அதனால் எல்லாருமே அனுஷ்டானம் பண்ணக்கூடியதான தகுதி அதுக்கு தானாகவே உண்டு.